திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் கூற்றுவ நாயனார். களந்தை என்கின்ற அற்புதமான திருத்தலத்தில் அவதரித்தவர் கூற்றுவன் என்பவர். இவர் சிற்றரசனாக விளங்கியவர். இவருடைய இயற்பெயர் இதுதான் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பகைவர்களுக்கெல்லாம் கூற்றுவனாக விளங்கியதால் கூற்றுவ நாயனார் என்கின்ற ஒரு அற்புதமான பெயரானது இவருக்கு இருக்கிறது. எப்பொழுதும் பகைவர்களிடம் போரிட்டு அவர்களை வென்று பல்வேறு வளங்களை தன் நாட்டு நலன்களை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்றரசனாக இவர் விளங்கினார். இவர் போருக்கு சென்றால் வெற்றி நிச்சயம் என்று உணர்ந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட வீரத்திலும் கல்வி கேள்விகளிலும் சிறந்தவராக இவர் விளங்கினார். இவர் களந்தை பதியை சார்ந்தவர் என்பதால் வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் களப்பாளன் என்கின்ற ஒரு அற்புதமான பெயரானது இவருக்கு உண்டு. சேக்கிழார் பெருமான் இவருடைய பெருமையை கூறுகின்ற பொழுது வீரச் செருக்கின் மேலானார் என்று குறிப்பிடுவார். வீரச் செருக்கு, பொதுவாக செருக்கு அப்படின்னா ஆணவம் என்று பொருள்படும். ஆனால் இவருக்கு இருப்பது அத்தகைய ஆணவம் அல்ல, வீரச் செருக்கு. தன்னுடைய வீரத்தினால் இறைவனை தான் வழிபடக்கூடிய தூய்மையான அன்பினால் எப்பொழுதும் இவருக்கு அந்த செருக்கு உண்டு. அதனால் வீரச் செருக்கின் மேலானார் என்று சேக்கிழார் பெருமான் இவரை குறிப்பிடுகிறார். இறைவனை எப்பொழுதும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயலையும், இறை அடியவர்களை வணங்கக்கூடிய செயலையும், திருநாமத்தை எப்பொழுதும் ஓதிக்கொண்டும் திரு உத்ராட்சத்தை எப்பொழுதும் வணங்கிக் கொண்டும் இருக்கக்கூடிய சூழலில் நாட்டு மக்களையும் இவர் நன்றாக ஆட்சி செய்தும் வந்தார். பல்வேறு சிறப்பு நலன்கள் பெற்ற இவர் போருக்கு செல்கின்ற பொழுது வாகை மாலையை சூடிச் செல்வார். போருக்கு செல்கின்ற பொழுது இவர் தும்பை மாலையை அணிந்து செல்வார். போர் முடிந்து வருகின்ற பொழுது வாகை மாலையை சூடி வருவார். பொதுவாக போருக்கு செல்கின்ற அரசர்கள் எல்லாம் தும்பை மாலையை அதற்கு அடையாளமாக அணிந்து செல்வர். போருக்கு இவர்கள் தயாராக செல்கின்றனர் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக. அதை போல வெற்றி பெற்றுவிட்டார்கள் என்பதை குறிப்பால் உணர்த்துவதற்கு வாகை மாலையை அணிந்து வருவர். வெற்றி வாகை சூடிவிட்டனர் என்று சொல்வோம் இல்லையா, அப்படி வாகை மாலையை இவர்கள் அணிந்து வருவர். அப்படி இவர் தும்பை மாலையை அணிந்து சென்று போர் புரிந்துவிட்டு வாகை மாலையை சூடி வருவது எதை குறிக்கிறது என்றால் இவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்பதை அற்புதமாக விளக்குகின்ற ஒரு இடமாக இது இருக்கிறது. இவர் ஒரு சமயம் தில்லையம்பதிக்கு சென்று நடராஜ பெருமானை வணங்கிவிட்டு அங்கிருக்கின்ற அந்தணர்களை சென்று சந்தித்து தனக்கு முடிசூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஆனால் அந்தணர்களோ சோழ மன்னர்களினுடைய பரம்பரையில் வந்தவர்களுக்குத்தான் நாங்கள் முடிசூட்டுவோம், அதனால் உங்களுக்கு முடிசூட்ட இயலாது என்று சொல்லிவிட்டு அந்த மணிமுடியை சோழ பரம்பரையிலிருந்து வந்த ஒருவரிடம் பாதுகாப்பாக கொடுத்துவிட்டு இவர்கள் சேர நாட்டிற்கு சென்று விட்டனர். பொதுவாக இந்த சோழ மன்னர்களுக்குரிய அந்த மணிமுடியை சிதம்பரத்தில் இருக்கின்ற ஒரு கருவூலத்தில் அந்தணர்கள் பாதுகாப்பாக வைத்திருந்தனர் என்ற குறிப்பானது இந்த வரலாற்றிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவர் நினைத்திருந்தால் அந்தணர்களை பயமுறுத்தி அல்லது கட்டாயப்படுத்தி அந்த மணிமுடியினை இவர் சூடி கொண்டிருக்க முடியும். ஆனால் அவர்கள் கூறிய மாத்திரத்தில் அப்படியே இவர் அதை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். இறைவனை தினமும் வேண்டுகின்ற அவர் அன்றைய தினம் இறைவனை முழு மனதோடு வேண்டி தனக்கு இந்த மணிமுடி கிடைக்காமல் போன வருத்தத்தையும் தெரிவித்து, அதனால் தங்களினுடைய திருவடியை என்னுடைய தலையின் மீது வைத்து தாங்கள் முடிசூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி இறைவன் அன்றைய தினம் தன்னுடைய திருவடியை அவருடைய தலையிலே வைத்து திருமுடி சூட்டினார். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த கூற்றுவ நாயனார் அன்றைய தினம் முதல் இறைவனினுடைய ஆட்சி அந்த நாட்டிலே நடப்பதாகவே எண்ணி தன்னுடைய அரசாட்சியை செய்து வந்தார். இவ்வாறு இறைவன் அந்த நாயனாருக்கு சூட்டிய அந்த திருவடி பாதங்கள் அந்த திருத்தலத்திற்கு நாம் சென்றால் கண்ணார கண்டு தரிசிக்கலாம். இறைவனால் தன்னுடைய திருப்பாதங்களின் மூலமாக மணிமுடி சூட்டப்பட்டு மிக சிறப்பாக ஆட்சி செய்து இறைவனினுடைய திருநாமத்தை எப்பொழுதும் ஓதிக்கொண்டு இருந்த அற்புதமான நாயனார் கூற்றுவ நாயனார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.